ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். புலன்களின் எந்த இன்பமும் உடைமைகளின் எந்த இன்பமும் இறை பேரின்பத்திற்கு நிகராக முடியாது. சாசுவதத்திலிருந்து சாசுவதம் வரை அவன் எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் இறைவன் சிந்திக்க ஆரம்பித்தான். நான் சர்வ சக்தி வாய்ந்தவன், பேரானந்தமே நான். ஆனால் என்னை மகிழ்ந்து அனுபவிக்க வேறு எவரும் இல்லையே. இறைவன் படைக்க ஆரம்பித்த பொழுது சிந்தித்தான், ஆன்மாக்கள் என்னுடைய லோகாயத கொடைகள் மற்றும் மது, பாலுணர்வு, செல்வம் ஆகிய சபலங்களை நாடுவார்களா, அல்லது கோடான கோடி மடங்கு அதிகமாக போதையூட்டும் எனது உணர்வு நிலையின் ஆனந்தத்தை நாடுவார்களா என்பதை பார்ப்பதற்காக அவர்களை எனது பிரதிபிம்பத்தில் படைத்து சுதந்திர விருப்ப தேர்வுடன் அவர்களுக்கு மனித உருவ ஆடை அணிவிப்பேன். எனக்கு மிக அதிகமான மனநிறைவை அளிக்கும் கருத்து இறைவன் மிகவும் நியாயமானவன் மற்றும் நடுநிலையானவன் என்பதுதான். அவனது அன்பை ஏற்றுக்கொண்டு அவனது ஆனந்தத்தில் வாழ்வதற்கோ அல்லது அதனை ஒதுக்கிவிட்டு மாயையில் அவனை பற்றிய அறியாமையில் வாழ்வதற்கோ அவன் மனிதனுக்கு சுதந்திரம் அளித்தான். படைக்கப்பட்ட அனைத்தும் இறைவனுக்கே உரியவை என்றாலும் இறைவனிடம் இல்லாத ஒன்று உள்ளது, நமது அன்பு. அவன் நம்மை படைத்த பொழுது அவன் அடைய வேண்டிய ஒன்று இருந்தது, அதுதான் நமது அன்பு. நம்மால் அந்த அன்பை மறுக்கவோ அல்லது அவனுக்கு அளிக்கவோ முடியும். நமது அன்பை அவனுக்கு அளிக்க நாம் தயாராகும் வரை அவன் முடிவற்று காத்திருப்பான். நாம் அதை செய்யும் பொழுது, ஊதாரி மகன் பெருவீடு திரும்பும் பொழுது ஞான விருந்து தயார் செய்யப்பட்டு அத்துடன் மகிழ்ச்சி நிறைந்த கொண்டாட்டம்தான். ஒரு ஆன்மா இறைவனிடம் திரும்பும் பொழுது சொர்க்கத்தில் எல்லா மகான்களுக்கும் உண்மையிலேயே மகிழ்ச்சி நிறைந்த கொண்டாட்டம்தான். அகமுக நோக்கு எனும் மாடத்திலிருந்து உங்களை கவனியுங்கள். நீங்கள் நினைப்பதை விட வாழ்க்கை மிகவும் அதிகமானவற்றை கொண்டுள்ளது. உலகை சார்ந்த அனைத்தும் அத்தனை உண்மையாக தோன்றுவதால் இந்த உண்மையல்லாத உண்மையை உருவாக்கும் அந்த பேருண்மை எவ்வளவு அதிக உண்மையானதாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உண்மையற்ற உண்மை உங்களை பேருண்மையை மறக்க செய்கிறது. இந்த பூ உலகம் ஒரு திரைப்படத்தை போல் இருந்தால் நீங்கள் அதை பொருட்படுத்த மாட்டீர்கள் என்பதை நினைவில் வைக்க வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். உடலின் எலும்புகள் உடைந்தாலும் கூட நீங்கள் நன்று அந்த உடைந்த எலும்புகளை பாருங்கள் என கூறி எந்த கலக்கத்தையோ அல்லது துயரத்தையோ உணர மாட்டீர்கள். நீங்கள் இறை உணர்வு நிலையில் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கும் பொழுது உங்களால் அவ்வாறு கூற முடியும். வாழ்க்கை எனும் திரைப்படத்தில் உங்களுடைய நடிப்பை அகமுக நோக்கு எனும் மாடத்திலிருந்து நீங்கள் கவனிக்கும் பொழுது உங்கள் பழக்கங்களை நீங்கள் கேலி செய்வீர்கள். மேலும் உங்களது வித்தியாசமான குணாதிசயங்களை பற்றி மிக வேடிக்கையாக உணர்வீர்கள். நான் அவ்வாறு எல்லா நேரங்களிலும் செய்கிறேன். இந்த உலகம் இறைவனுடைய லீலை, இறைவனுடைய திருவிளையாடல் என நீங்கள் அறியும் பொழுது நல்லது கெட்டது அடங்கிய இந்த நாடகத்தின் மாறுபட்ட தன்மைகளினால் நீங்கள் நிலைகுலைய மாட்டீர்கள். ஒரு கனவில் நீங்கள் பணக்காரர்கள், ஏழைகள், வலிமையான ஒருவர், நோயினால் முனகும் வேறொருவர், இறந்து கொண்டிருக்கும் ஒருவர், பிறந்து கொண்டிருக்கும் ஒருவர் போன்றோரை காண முடியும். ஆனால் நீங்கள் விழித்தெழுந்ததும் அது ஒரு கனவு மட்டுமே என உணருகிறீர்கள். இந்த பிரபஞ்சம் இறைவனுடைய கனவு. நான் இறைவனை, நீ ஏன் அழகான கனவுகளை மட்டுமே காண்பதில்லை? ஏன் உனது நாடகம் கொடுங்கனவுகளால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும் என வினவும் பொழுது இறைவன் பதிலளிக்கிறான், உன்னால் கொடுங்கனவுகள் மற்றும் அழகான அனுபவங்கள் ஆகிய இரண்டையுமே அனுபவிக்க முடிய வேண்டும். ஏனெனில் அவை கனவுகள், கனவுகள் மட்டுமே. மாறாக நீ அழகான கனவுகளை மட்டுமே கனவு கண்டால் அந்த அழகில் நீ மூழ்கடிக்கப்பட்டு விடுவாய். அத்துடன் விழித்தெழுவதற்கு ஒருபோதும் விரும்ப மாட்டாய். அதுதான் பதில். ஆகவே கொடுங்கனவுகள் வரும் பொழுது நீங்கள் திகிலடைய கூடாது. மாறாக, இறைவா, இது கடந்துவிடும், ஒரு கனவு, இதற்கு மெய்மை இல்லை என கூறுங்கள். நீங்கள் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் புன்னகை புரியும் பொழுது கூறுங்கள், இறைவா, இது ஒரு அழகிய கனவு, ஆனால் எனது வாழ்க்கை கனவுகளில் நீ விரும்பியதை செய். நீங்கள் நோய், துன்பம், கவலைகள் ஆகிய கொடுங்கனவுகளினால் பாதிக்கப்படாமலும் அழகான கனவுகளால் கட்டுப்படுத்தப்படாமலும் இருக்கும் பொழுது பிறகு இறைவன் கூறுகிறான், விழித்துக்கொள், இப்பொழுது பெருவீட்டிற்கு திரும்பி வா. ஆதலால் இந்த பிரபஞ்சத்தை இறைவனில் விழித்திருக்கும் குருமார்கள் ஒரு திரைப்படத்தை கவனிப்பது போல கவனியுங்கள். அவர்கள் இந்த கனவிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யும் அந்த ஆன்மாக்களிடம் மிகவும் அதிகமான ஆர்வம் காட்டுகின்றனர். ஒவ்வொருவரும் இந்த கொடுங்கனவிலிருந்து வெளிவந்து இந்த பிரபஞ்ச திரைப்படத்தை ஒரு பொழுதுபோக்காக கவனிக்க வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். நீங்கள் இறைவனுடன் ஒன்றுபட்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். அதனால்தான் அவ்வப்பொழுது இறை அனுபூதி பெற்ற ஆன்மாக்களை மனித இனத்திற்கு உதவி செய்வதற்காக பூ உலகிற்கு அனுப்புகிறான். மக்கள் கொடுங்கனவுகளினால் நிலை தடுமாறும் பொழுது இந்த ஆன்மாக்கள் நம்மை எழுப்புவதற்காக நம்மை ஒழுக்கி நம்மிடம் என்னவாயிற்று உனக்கு, நீ கனவு கண்டு கொண்டிருக்கின்றாய் என கூறுவதற்காக வருகின்றனர். அப்பொழுது நீங்கள் புலம்புகிறீர்கள், இல்லை இல்லை, என் கால் உடைந்து விட்டது, அல்லது நான் நோயினால் துன்புறுகிறேன், அல்லது நான் வறுமையில் வாடுகிறேன். ஆனால் மகான்களின் அருளாசிகளின் வாயிலாக நீங்கள் உங்களுடைய கண்களை திறக்கும் பொழுது இது ஒரு கனவு என்று காண்கிறீர்கள். பேருண்மையிலிருந்து உண்மையல்லாததை பிரித்து விடுங்கள். நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு புலி என்னை துரத்துவதாக கனவு காண்பது வழக்கம். அந்த புலி எனது காலை பிடித்து விட்டதென்று நான் கூறுவேன். என் தாயார் வந்து என் கனவிலிருந்து என்னை ஒழுக்கி கூறுவார், இதோ பார், ஒன்றுமாகவில்லை, புலி எதுவும் இல்லை, உன்னுடைய கால் நன்றாக இருக்கிறது. அந்த குழந்தை பருவ கனவின் விளைவாக இறைவன் எனக்கு அருளிய முதல் அற்புதமான அனுபவத்தை பெற்றேன். அந்த கனவை நான் கடைசி முறையாக கண்ட பொழுது நான் கூறினேன், அது ஒரு பழைய தந்திரம், என்னுடைய காலை துரத்துகின்ற புலி எதுவும் இல்லை. அத்துடன் அக்கனவிலிருந்து விரைந்து வெளிவந்து விட்டேன். அக்கனவு மறைந்து விட்டது, ஒருபோதும் திரும்பி வரவில்லை. அந்த சமயத்திலிருந்து நான் கனவிலும் கூட உண்மையல்லாததை பேருண்மையிலிருந்து பிரித்துவிட விழிப்போடு இருந்தேன். பாதி விழித்தும் பாதி கனவு கண்டு கொண்டும் இருப்பவர்கள் மகான்கள். ஒரு பக்கம் இறைவனில் விழிப்புற்றும் மறுபக்கம் தம் அவதார கனவை கனவு கண்டு கொண்டும் இருப்பவர்கள். ஆனால் அவர்களால் இந்த கனவிலிருந்து விரைவாக வெளியேறிவிட முடியும். எனது தேகம் ஏதாவது காயம் அல்லது வலியை உணர்ந்தால் நான் என் கண்களையும் மனதையும் புருவ மத்தியில் கூடஸ்த மையம் அல்லது கிருஷ்ண உணர்வு நிலை மையத்தில் குவிக்கிறேன். அதன் பிறகு நான் வலியை உணர்வதில்லை. அத்துடன் சிறிது நேரத்தில் நான் உடலை பார்ப்பதோ அல்லது உணர்வதோ இல்லை. எனவே நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் இந்த உலகத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். நாம் இறைவனுடன் இசைந்திருந்தால் நாம் ஒரு தெய்வீக வாழ்க்கையை வாழ்வோம். நம்மை எதுவும் தொந்தரவு செய்யாது. நாம் இந்த பிரபஞ்ச திரைப்படத்தை ஒரு திரையரங்கத்தில் திரைப்படங்களை பார்ப்பது போல் பாதிக்கப்படாமல் பார்ப்போம். இறைவன் கனவு காண்பது போல் நாம் இந்த கனவு மற்றும் அதனுடைய அனைத்து மாறுபட்ட அனுபவங்களை அவற்றால் பாதிக்கப்படாமல் ஒரு பொழுதுபோக்காக மகிழ்ந்து அனுபவிப்பதற்காக அவனுடைய சாசுவத ஆனந்தத்தில் ஆழ்ந்து நாமும் கனவு காண்பதற்காகவே அவன் நம்மை படைத்தான். தொடரும். ஓம்.